இது வந்து மலையில் கிடைக்கக்கூடிய ஒரு மலை முருங்கை பூ. இது வந்து நம்ம நாட்டு முருங்கை பூ மாதிரி ஒரு பத்து மடங்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ஒரு மாதம் சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு ஹீமோகுளோபின் இருக்கிறவங்களுக்கு கூட பன்னிரெண்டுக்கு வந்துடும். ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்நேரமும் தூக்கம் வரும். எந்நேரமும் எனக்கு தூங்கிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது அப்படிங்கிறாங்கன்னா அவங்கள போய் ஹீமோகுளோபின் செக் பண்ண சொன்னால் பத்துக்கு கீழே இருக்கும், இல்லைன்னா பத்து தான் இருக்கும். இந்த முருங்கை பூ பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு நல்ல பூ. கீரைகளின் அரசன்னே இதை சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான மூலிகை. உண்மையிலே இது மூலிகைகளுக்கு அரசன் தான். எல்லா மூலிகைகளும் குட்டி குட்டியாக இருக்கும், இதுதான் பெரிய மரமாக இருக்குது. அதனால இதான் அரசன்னே சொல்லணும். இந்த கீரை பார்த்தீங்கன்னா சூப் வச்சு குடிக்கலாம். டெய்லி கீரையாக உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பிடும்போது இது கொஞ்சம் துவர்ப்பாக இருக்குது, கசப்பாக இருக்குங்கிறவங்க இந்த மாதிரி இணுக்கு ஒரு பத்து இருபது இணுக்கை எடுத்து இந்த குச்சியோடு இதை வந்து கட் பண்ணி இதை மட்டுமே தண்ணியில் வேக வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிளகு பொடி, சீரகப்பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹீமோகுளோபின் மிக வேகமாக கூடும். ஒரு மாதம் சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு ஹீமோகுளோபின் இருக்கிறவங்களுக்கு கூட பன்னிரெண்டுக்கு வந்துடும். பெண்கள் இதை தொடர்ந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து மாதவிடாய் சம்மந்தமாக பிரச்சனை இருக்கும். எங்களுக்கு ஒரு நாள் தான் படுது, அதுக்கப்புறம் படலை அப்படிம்பாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க தான் எங்களுக்கு பீரியடே வருது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பூராமே இந்த முருங்கைக்கீரை சாப்பிடும்போது அந்த ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆயிரும். அவங்களுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஹீமோகுளோபின் இதனால் உயர்ந்துடும். அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியரில் கிரியாட்டின் கூட இருக்கும், அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் குறையா இருக்கும். அந்த ஹீமோகுளோபின் அவங்களுக்கு குறையா இருக்கிறதுனால எப்பயுமே சோர்வாகவே இருப்பாங்க, உட்காந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம், ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்நேரமும் தூக்கம் வரும். எந்நேரமும் எனக்கு தூங்கிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது அப்படிங்கிறாங்கன்னா அவங்கள போய் ஹீமோகுளோபின் செக் பண்ண சொன்னால் பத்துக்கு கீழே இருக்கும், இல்லைன்னா பத்து தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க முருங்கைக்கீரை சாப்பிடும்போது உடல் ரொம்ப ஆரோக்கியமாகும். இப்போ இந்த முருங்கை கீரையில் முருங்கை பூ இருக்குது. இந்த முருங்கை பூ பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு நல்ல பூ. இது வந்து இயற்கையாக நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு வயகரானே சொல்லலாம். இதை ஒரு கை பிடிச்சபடி இந்த பூவை மட்டும் பறித்து பாலில் வேக போட்டு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா டைமண்ட் கல்கண்டு போட்டு டெய்லி சாப்பிடலாம். ஆண்கள் சாப்பிடும்போது அவங்களுக்கு விந்து அளவுக்கு அதிகமாக ஊறும். இந்த பச்சை பூ கிடைக்காதவங்க இந்த மாதிரி காஞ்ச பூ கிடைச்சா இதையும் அவங்க வாங்கி நெய்யில் வறுத்து பாலில் வேக வச்சாங்கன்னா ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இது வந்து மலையில் கிடைக்கக்கூடிய ஒரு மலை முருங்கை பூ. இது வந்து நம்ம நாட்டு முருங்கை பூ மாதிரி ஒரு பத்து மடங்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காய்ந்த மூலிகை.
இந்த முருங்கைப்பூ. இந்த முருங்கைப்பூ வந்து ஆண்கள் சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து ஆண்மை மிகும், பெண்கள் சாப்பிடும்போது அவங்களுக்கு கருப்பை முட்டை, கருப்பையில் இருக்கிற பிரச்சனை, கருப்பையை வந்து பலப்படுத்தும். இது போக இதில் இன்னும் ஒரு மிகவும் சிறப்பான தகவல் என்னென்னா, இப்போ முருங்கையில் உள்ள ஒரு சின்ன தண்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் ஒரு கத்திட்ட வெட்டினா கூட இதில் ஒரு தோல் உரிக்க முடியும். இதே இது முருங்கை மரத்தில் ஒரு கையகலத்துக்கு ஒரு பட்டை, அந்த பட்டையை நீங்கள் உரித்து எடுத்து மிக்சியில் சின்ன சின்ன துண்டாக வெட்டி அதை வந்து ஜூஸ் மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் முல்தானி மட்டி, கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் போட்டு பெண்கள் ஃபேஷியல் பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் கருமை நிறமாக இருக்கிறவங்க மா நிறமாக ஒரு நாற்பது நாளில் மாறிடுவாங்க. தோலில் உள்ள நிறத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வந்து இந்த முருங்கை பட்டைக்கு இருக்குது. இந்த முருங்கை பட்டையில் ஜூஸ் எடுத்து வேறு எதுவும் ஃபேஷியல் பவுட்ரு நீங்கள் எல்லாம் போட்டு பாசிப்பருப்பு, பச்சை பயிறு, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு இது மாதிரி போட்டு அரைச்ச ஏதாவது ஒரு ஃபேஷியல் பவுட்ரு கிடைச்சாலும் அதையும் கரைச்சி நைட்டு இந்த முருங்கை பட்டை ஜூஸில் போட்டு மறுநாள் காலையில் முகம் கழுவுனீங்க அப்படின்னா முகம் பார்த்தீங்கன்னா ஒரே ஃபேஷியலில் பளிச்சுன்னு இருக்கும். வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டிங்கன்னா கருமை நிறமாக இருக்கிறவங்க ஒரு மா நிறத்துக்கு மாறுவாங்க. ரொம்ப ஓரளவு கலர் அவங்களுக்கு கொடுப்பாங்க. போதும், முந்தைய விட இப்போ நம்ம நம்ம பளிச்சுன்னு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மன நிறைவு தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த முருங்கைக்கீரை.
ஐயா, இன்றைய காலகட்டத்துக்கு மக்களுக்கு தேவையான அற்புதமான ஒரு மருத்துவ தகவல் சொல்லிக்கிறீங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றியா.